தக்காளி விலை கடும் விலை வீழ்ச்சிக்கு நடவடிக்கை எடுக்க கோரி அமைச்சர்களுக்கு தக்காளியை பார்சல் அனுப்பி விவசாயிகள் நூதன போராட்டம். கடந்த ஆண்டை விட தமிழகத்தில் தக்காளியின் விலை கடும் விலை வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. 15 கிலோ எடை கொண்ட ஒரு டிப்பர் வெறும் 150 ரூபாய்க்கு விற்பனையாவதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம், பொங்கலூர், துத்தாரிபாளையம், புத்தரச்சல் ஆகிய பகுதிகளில் அதிகப்படியாக தக்காளி சாகுபடி செய்யப்படுகிறது. தக்காளி கடும் விலை வீழ்ச்சியை சந்தித்துள்ளதால் ஆட்கூலி உட்பட அனைத்து செலவுகளும் போக வண்டி வாடகையுடன் சேர்த்தால் விவசாயிகளுக்கு நஷ்டமே ஏற்படுவதாகவும், தக்காளி விளைச்சல் குறைவாக இருக்கும்போது அண்டை மாநிலங்களில் இருந்து அரசு தக்காளியை கொள்முதல் செய்கிறார்கள் எனவும், சாகுபடி அதிகரிக்கும் போது விலைவீழ்ச்சிக்கு அரசு உரிய நடவடிக்கை எடுப்பதில்லை எனவும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி இன்று பல்லடம் தபால் நிலையத்தில் கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்கம் மற்றும் ஏர்முனை இளைஞர் அணி சார்பில் தமிழக அமைச்சர்களுக்கு தக்காளியை பார்சல் அனுப்பும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தக்காளி விலை வீழ்ச்சிக்கு அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அதிகப்படியாக தக்காளி சாகுபடியாகும் மாவட்டங்களில் உள்ள விவசாயிகளை திரட்டி தலைமைச் செயலகம் முன்பு தக்காளியை கொட்டி போராட்டத்தில் ஈடுபடுவோம் எனவும் தெரிவித்துள்ளனர்.
பார்த்தீங்கன்னா 5 ரூபாய்க்கு விற்கிது. எங்கள் நிலைமை பரிதாபமாக இருக்குது. அதுக்கு நீங்களும் ஒரு விவசாய குடும்பத்தில் உங்கள் அப்பாவும் தம்பியும் இருந்திருப்பாங்க, உதவி பண்ணுங்க.
தான் இந்த ரேஷன், அதாவது இந்த தக்காளியை கொரியர் மூலம் அனுப்பி அவங்களுடைய தூக்கத்தை இருக்கிறோம். விரைவில் இதுக்கு ஒரு முடிவு வரணுங்கிறது ஆரம்ப கட்ட போராட்டம். இதற்கு உடனடியாக இந்த தக்காளி விவசாயிகளை காப்பாற்றுவதற்கு மாநில அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நாங்க விட போறதில்லை, இதோடு விட போறதில்லை. தொடர்ந்து அந்த தக்காளி விவசாயிகளை காப்பாற்றுவதற்காக பல்வேறு நடவடிக்கைகள் எடுப்போம் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கூறிக்கொண்டு.
கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்கத்தினுடைய திருப்பூர் மாவட்ட தலைவர் மற்றும் மாநில ஊடக பிரிவு செயலாளர். இன்றைக்கு தக்காளி சென்ற ஆண்டு தக்காளி விலை 150 ரூபாய் வித்தவுடன் மாநில அரசு மக்கள் எப்படி வாழ்வார்கள் என்று கேட்டுவிட்டு அன்றைய மாநிலமான ஆந்திரா மற்றும் கர்நாடகத்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு அனைத்து ரேஷன் கடையிலும் கொடுக்கப்படும் என்று சொன்னார்கள். அது எந்த அளவுக்கு செயல்படும் என்பதை அன்றைக்கே நாங்கள் சொன்னோம். 7 கோடி மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியுமா என்ற கேள்வியும் நாங்கள் எழுப்பினோம். ஆனால் இன்றைக்கு தக்காளி 15 கிலோ கொண்ட எடை கொண்ட ஒரு டிப்பர் இன்றைக்கு 75 ரூபாய்க்கு விற்கிறது. அதற்கு ஆட்டோ வாடகை எல்லாம் கொடுத்து பார்க்கிற போது கையிலிருந்து விவசாயி 20 ரூபாய் போட வேண்டிய ஒரு சூழல். உழைப்பு இல்லாமல் ஒரு மணி அதற்கு செலவாக 20 ரூபாய் ஒரு டிப்பருக்கு செலவு இன்றைக்கு கொடுக்க வேண்டிய நிலை இருக்கிறது. எங்கள் பிரதான கோரிக்கை, அரசு விவசாயிகளை கண்டுகொள்ளவில்லை. அதற்கு இன்றைக்கு கொரியர் மூலமாக அமைச்சர்களுக்கு அனுப்புகிறோம். எப்படி மக்கள் எப்படி வாழ்வார்கள் என்று நினைத்த அமைச்சர் அவர்கள் விவசாயிகள் எப்படி வாழ்வார்கள் என்று இன்றைக்கு குறைந்தபட்சமாக மாநில தலைவர் சொன்னதைப் போல குறைந்தபட்சமாக 30 ரூபாய்க்காவது கொள்முதல் செய்து ரேஷன் கடையில் கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் பிரதான கோரிக்கை. அந்த கோரிக்கை இதை ஏதோ நாங்கள் அரசை நகைச்சுவை செய்வதற்கோ இல்லை விவசாயிகளை பார்த்து கண்டுகொள்ளாமல் இருக்கிறதை கவனத்திற்கு கொண்டு செல்கிறோம். நிச்சயமாக அரசு செய்யவில்லை என்றால் இங்கே இருந்து கோவை, திருப்பூர், ஈரோடு, கரூர் போன்ற மாவட்டங்களில் இருக்கிற விவசாயிகளும் ஒசூர் பகுதியில் இருக்கிற விவசாயிகளும் டிப்பர் கணக்கில் தக்காளி ஏற்றி தலைமைச் செயலகத்து முன்னால் கொண்டு கொட்டுகிற போராட்டத்தை அடுத்த கட்டமாக எடுப்போம் என இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.